வணக்கம். இது ரீச்சா என்ற காந்தல் பூந்தோட்ட பகுதி. இங்கே உள்ள அழகிய பூக்களை உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்கு வாங்க பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் லிப்டிக் பிளான்ட். இது வந்து நாங்கள் விரும்பின டிசைனுக்கு வெட்டி கொள்ளலாம். வடிவா வட்டமாவோ சதுரமாவோ யானை மாதிரியோ ஒரு சேப்புக்கு இதை வெட்டினா ஒரு அழகான தோற்றத்துக்கு நிழலுக்கும் உதவும். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறுங்காலம், அதால் தான் இவ்வளவு கட்டையாக இருக்குது. நாங்கள் வளர விட்டோம்னு சொன்னால் ஒரு 6 அடிக்கு மேலே வடிவான ஒரு மரமாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரஸ்டலேசியான்னு சொல்கிறது ஒரு அழகான பூமரம். இது பரவி வளர்ந்து நின்றால் ஒரு அலங்காரத்துக்கு ஒரு சிறந்த முறையில் இருக்கும். நல்ல படர்ந்து காடு மாதிரி வளரக்கூடிய ஒன்று. மஞ்சள் நிற பூக்களை கொண்டு அழகாக காட்சி அளிக்கும் பாருங்க. அடுத்தது வந்து இன்னும் ஒரு நிறைய பூக்கன்றுகள் இருக்குது, வாங்க காட்டுறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பிளான்ட்டு. காலமாக நல்லா தண்டு விரிஞ்சு நல்லா வடிவாக இருக்கும். பின்னேரத்தில் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கும். ஆனால் மாலையெல்லாம் கட்ட நல்லா வடிவாக இருக்கும். இது வந்து சந்திரகாந்தி. பார்த்திங்கன்னா என்ன வடிவான பூ வந்து பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாழை இனம் உண்டு, கெலிகோனியான்னு சொல்கிறது. அந்த பறவைகள் மாதிரி ஒரு அழகிய தோட்டத்தில் காட்சியளிக்கும் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. சொன்னால் இது கொஞ்சம் எக்ஸோரா பெஞ்ச் அப்படி ஏஆர் பிளான்ஸ், மஞ்சளில் பிளான்ஸ் சொல்கிறது எல்லாம் சாடிக்க வைக்க நல்லா அழகாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து இந்த ரயில வந்து நாங்கள் குரோட்டன் இனங்கள் கொஞ்சம் பதிவு வச்சிருக்கிறோம். அரைவாசி இனல் வழங்குறதுக்காக குரோட்டனை வச்சுட்டு நாங்கள் வெளியே எடுத்து நடுகை செய்வோம். அதே மாதிரி நாவல் கலர் பிளான்ட்டில் நல்ல பூ இனங்களையும் இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு தவறி விழுந்து விழுந்து முளைச்சிருக்குது. ஆனால் நல்ல அழகாக இருக்குது பாருங்க. அதனால் நாங்கள் இதை கட் பண்ணாமல் வச்சிருக்கிறோம். ஓகே, இது வந்து நெட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான பூக்கன்றுகள் இணலுக்குள்ளே அரைவாசி இணல் வழங்குகிற பூக்கன்றுகளுக்காக இந்த நெட் ஹவுஸை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வழங்குறதுக்காக ஸ்ப்ரிங்க்லர் மேலே பூட்டியிருக்கிறோம் பாருங்கோ. கருத்த கலர் நெட் போட்டு அந்தூரியம் ஒக்கிட்டுக்காக சிறந்த முறையில் ஒரு நெட் ஹவுஸ் ஒன்றை உருவாக்கி நிறைய அந்தூரியங்கள், வாழை இனங்கள் வெயில் அரைவாசியாக படக்கூடிய மாதிரி செஞ்சுருக்கிறோம். பெஞ்சும் இதுக்க இருக்குது. ரொபரேசியா கொஞ்சம் கன்றுகளை இதுக்க வச்சு நாங்கள் பராமரித்து வெளியே பதியிட்டு சேல்ஸுக்கு செய்கிறதுக்காக இந்த செட்டப்பை நாங்கள் செஞ்சுருக்கோம்.